பாலுங்கிறது பேரு, தேவருங்கிறது எங்கே வாங்கிய பட்டம் அப்படிங்கிற வசனம் ரொம்ப புகழ்பெற்ற வசனம். ஆனால் அந்த காட்சியிலே ஒரு முரண்பாடு இருக்கும். இந்த தேவருங்கிறது எங்கே வாங்கிய பட்டம் அப்படின்னு கேட்கிற அந்த சிறுவன் அவனே ஒரு பார்ப்பன சிறுவன். அவன் போட்டிருக்கிற பூணூல் கூட கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் வாங்கின ஒரு மாஸ்டர் டிகிரி கிடையாது, அதுவும் ஒரு சாதி அடையாளம் தான். anna பட்டதாரி, அன்பழகன் பட்டதாரி, நெடுஞ்செழியன் பட்டதாரி, கலைஞர் பட்டதாரி இல்லை. ஆனால் அவர்தான் ஒரு லட்சக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்கியவராக இருந்தார். கல்வி பெருமைதான் சாதி பெருமை விட மிக முக்கியமானது என்பதை தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு பண்பாட்டு இயக்கமாக திமுக இருக்கிறது. மதத்தை ஒழிச்சிட்டா அந்த இடத்துல என்ன வைப்பது அப்படிங்கிறப்ப periyar சொன்னார், நடுவீட்டில் மலம் நாறுகிறது என்று நான் சொல்லுகிறேன், அதை எடுத்துவிட்டு என்ன வைப்பது என்று நீ ஏன் கேட்கிறாய் அப்படின்னாரு. ஆனால் திமுக என்ன செய்தது என்று சொன்னால், மதம் கடவுள் இந்த இடத்தில் மொழியுணர்வை அங்கு முன்வைத்தது. நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் யாரை வேண்டுமானாலும் கூப்பிட்டு தேவாரத்தில் ரெண்டு வரி சொல்லுங்கன்னு கேட்டா தெரியவே தெரியாது. கம்பராமாயணத்தில் ஒரு வரி சொல்லுங்கன்னா தெரியவே தெரியாது. திருக்குறளை சொல்லுங்கன்னா தப்பும் தவறுமா கூட ஒரே ஒரு திருக்குறளாவது அவங்க சொல்லிடுவாங்க. பேருந்துகளில் திருக்குறளை எழுதி போட்டதாக இருக்கட்டும், வள்ளுவர் கோட்டம் கட்டியதாக இருக்கட்டும், கன்னியாகுமரியிலே வள்ளுவர் சிலை வைத்ததாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக திருக்குறளை கொண்டு போய் சேர்த்ததுல திமுகவுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதொழுவால் பெய்யன பெய்யும் மழை. இந்த திருக்குறளுக்கான அர்த்தம் உங்களுக்கு தெரியும். ஒரு பொண்ணு காலையில எந்திரிச்சு காஃபி கூட குடிக்காம, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடாம, காலையில டெய்லி எந்திரிச்சு புருஷனோட காலை தொட்டு கும்பிட்டுட்டா மழை பெய் அப்படின்னு சொன்னா மழை பெய்யும். இந்த திருக்குறளுக்கு இதுதான் அர்த்தம். அதுதான் கலைஞர் அந்த திருக்குறளுக்கு என்ன உரை எழுதினார் சொன்னால், யாராவது சொல்லி பெய் என்று சொல்லி ஆணையிட்டவுடன் ஒரு மழை நடுநடுங்கி பெய்தால் அது ஒரு அடிமை மழை. அப்படித்தான் கடவுளை கூட தொழாமல் கணவனை தொழக்கூடிய மனைவியும் அந்த மலையைப் போல ஒரு அடிமை என்று சொல்லி அந்த திருக்குறளுக்கு உரை எழுதினார். திமுக என்கிற ஒரு இயக்கம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்திருக்கிறது அப்படிங்கிறப்ப திமுகங்கிற ஒரு அரசியல் கட்சி என்ன சாதனைகளை செய்திருக்கிறது அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு மிகப்பெரிய நீண்ட பட்டியலை போட முடியும். சுயமரியாதை திருமணத்துக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் கொடுத்தது, தமிழ்நாடு பெயர் சூட்டியது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராவதற்கு சட்டம் இயற்றியது, பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கியது, இப்படி ஒரு மிகப்பெரிய நீண்ட பட்டியலை போட முடியும். ஒரு ஆளுங்கட்சியாக இல்லாமல் எதிர்க்கட்சியாக திமுக என்னென்ன செய்தது என்று சொன்னால் கூட அதற்கும் ஒரு நீண்ட பட்டியல் உண்டு. ஜனநாயகத்தை, இந்திய ஜனநாயகத்தை காப்பதற்காக நெருக்கடி நிலையை எதிர்த்ததில் இருந்து தமிழ்நாட்டிலே இடஒதுக்கீட்டில் வருமான உச்சவரம்பு வந்தபோது எதிர்த்து நின்றது வரைக்கும் ஒரு மிகப்பெரிய நீண்ட பட்டியலை போட முடியும். ஒரு மாநில கட்சியாக திமுக தேசிய அரசியலிலே என்ன செய்தது என்று சொன்னால் அதற்கும் ஒரு மிக நீண்ட பட்டியல் போட முடியும். மாநில முதலமைச்சர்களுக்கு கொடியேற்றக்கூடிய உரிமை வாங்கியதில் இருந்து மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த துணை நின்றது வரைக்கும் ஒரு மிகப்பெரிய நீண்ட பட்டியலை போட முடியும். ஒரு அரசியல் கட்சியாக திமுக மிகப்பெரிய சாதனைகளை செய்திருக்கிறது. அதே நேரத்திலே திமுக என்பது வெறுமனே ஒரு அரசியல் இயக்கம் மட்டுமல்ல, அது ஒரு பண்பாட்டு இயக்கம்.
ஏன் திமுகவை ஒரு பண்பாட்டு இயக்கம் அப்படின்னு சொல்றோம்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நூற்றாண்டுகளை கண்ட இயக்கம் அப்படின்னு சொன்னால் ஒரு நான்கு இயக்கங்கள்: காங்கிரஸ் கட்சி, பொது உடைமை இயக்கம், கம்யூனிஸ்ட் கட்சி, ஆர்எஸ்எஸ், திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் நூற்றாண்டை கடந்து விட்டது. இப்போ திமுக எழுபத்தி ஐந்து வருடங்களை கடந்து விட்டது. இப்போ மற்ற இயக்கங்களுக்கும் திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? மற்ற இயக்கங்களுக்கு இல்லாத ஒரு தனித்துவம் திமுகவுக்கு என்ன இருக்கிறது அப்படின்னு சொன்னா, கலையையும் இலக்கியத்தையும் ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தி தங்களுடைய கொள்கைகளை பரப்பியது மட்டுமல்லாமல் ஒரு ஆட்சி அதிகாரத்தையும் கைப்பற்ற முடியும் என்று நிரூபித்த இந்தியாவிலேயே ஒரே இயக்கம் அது திமுக தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன்னா திமுகவை தோற்றுவித்த பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் சரி, அல்லது அண்ணாவுடைய தம்பிமார்களாக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர், பேராசிரியர் அன்பழகன், நாவலர் நெடுஞ்செழியன், இப்போ இனிமே ஒரு பெரிய பட்டியல் வாசித்தார் இல்லையா, ஏவிபி ஆசை தம்பி, சிபி சிற்றரசன் சொல்லி, இவர்கள் அத்தனை பேருமே வெறுமனே அரசியல் தலைவர்களாக அல்லது அரசியல்வாதிகளாக மட்டும் இல்லை, அவங்க எழுத்தாளர்களாக இருந்தார்கள், அவர்கள் கலைஞர்களாக இருந்தார்கள். அவர்கள் நாவல்கள் எழுதினார்கள், சிறுகதைகள் எழுதினார்கள், நாடகங்கள் எழுதினாங்க, அந்த நாடகங்கள் நடிக்கவும் செய்தார்கள். இந்தியாவிலேயே இப்படி தலைவர்கள் எழுத்தாளர்களாகவும் கலைஞர்களாகவும் இருந்த ஒரே இயக்கம் என்று சொன்னால் அது திமுக தான். அப்ப திமுக என்பது தொடர்ச்சியாக பண்பாட்டு ரீதியாக செயல்படக்கூடிய ஒரு பண்பாட்டு இயக்கம். இந்த பண்பாட்டு இயக்கத்தை நம்ம எப்படி மதிப்பிடுவது அப்படின்னா, நான் பெரியாரிடமிருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்க்கிறேன். திமுகவுடைய தொடக்க புள்ளி periyar தான். திமுகவை ஏன் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறப்ப anna என்ன சொன்னார்னா, பெரியாருடைய கொள்கைகளை வெறுமனே பிரச்சாரம் பண்ணா பத்தாது, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் மட்டும்தான் அதை ஒரு சட்டமாக, திட்டமாக, அரசாணையாக மாற்ற முடியும் என்று சொல்லிதான் anna திமுகவை தொடங்கினார். அப்ப பெரியாருடைய கொள்கைகளுக்கு சட்ட வடிவம் கொடுப்பது திமுகவுடைய அரசியல் செயல்பாடு அப்படின்னா, பெரியாருடைய கொள்கைகளை பண்பாட்டு ரீதியாக கொண்டு செல்வதுதான் திமுகவுடைய பண்பாட்டு செயல்பாடாக இருக்குது. இப்ப periyar எடுத்துக்கிட்டோம்னா அவர் ரொம்ப புரட்சிகரமான ஒரு சிந்தனையாளர். இன்னும் சொல்ல போனால் அவர் சொன்ன பல விஷயங்களை இன்னைக்கு வரைக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பல விஷயங்கள் ஜீரணிக்கவே முடியாத ஒரு விஷயங்கள். பெண்கள் விடுதலை அடையணும்னு சொன்னா பிள்ளை பெறுவதையே நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு periyar சொன்னார். அதே periyar என்ன சொன்னார்னா, குழந்தைகள் பெறுவதை பெண்கள் நிப்பாட்டி விட்டால் மனித சமூகமே இருக்காதே அப்படிங்கிறப்ப அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, இதுவரைக்கும் இருந்த மனித சமூகம் இந்த பெண்களுக்கு என்ன பண்ணுச்சு? அப்படிப்பட்ட மனித சமூகம் இருந்தா என்ன, இல்லாம போனால் என்ன? ஏன்னா புல் பூண்டு ஜீவராசி எல்லாம் இருக்கலாமே, மனித சமூகம் தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி periyar கேட்டார். இந்த மாதிரியான ஒரு தீவிரமான சிந்தனையை எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிங்கிறப்ப திமுக என்ன செய்தது என்று சொன்னால், பெரியாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எதுவுமே புனிதமானது கிடையாது. ஜாதி, மதம், கடவுள், காதல், திருமணம், குடும்பம், கற்பு, குழந்தை பேறு, மொழி, தேசியம் எதையுமே அவர் புனிதமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப திமுக என்ன செய்தது என்று சொன்னால், periyar வந்து எல்லாவற்றையுமே வந்து உடைத்து நொறுக்க வேண்டும் என்று சொன்னுகிற பொழுது அங்கே ஒரு ஆல்டர்னேட்டிவ் மாற்றை உருவாக்கியதுதான் திமுகவுடைய மிக முக்கியமான பங்களிப்பு. இப்ப மதம் மதத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு periyar சொல்றப்ப போய் கேட்குறாங்க, மதத்தை ஒழிச்சுட்டா அந்த இடத்துல என்ன வைப்பது அப்படிங்கிறப்ப periyar சொன்னார், நடுவீட்டில் மலம் நாறுகிறது என்று நான் சொல்லுகிறேன், அதை எடுத்துவிட்டு என்ன வைப்பது என்று நீ ஏன் கேட்கிறாய் அப்படின்னாரு. ஆனால் திமுக என்ன செய்தது என்று சொன்னால், மதம் கடவுள் இந்த இடத்தில் மொழியுணர்வை அங்கு முன்வைத்தது. உலகத்திலேயே மொழியுணர்வுக்காக, ஒரு மொழியை பாதுகாப்பதற்காக உயிர் தியாகம் செய்வதற்கும் தயாராக இருந்த ஒரே ஒரு இனம் தமிழினம். அதை உருவாக்கிய ஒரே ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப மொழி கட மதத்தை விட கடவுளை விட மொழியுணர்வை மிக முக்கியமாக திமுக முன்வைத்தது. நீங்க பாரதி ராஜாவுடைய வேதம் புதிது அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை பார்த்திருப்பீங்க. அதுல ரொம்ப ஒரு புகழ்பெற்ற வசனம் இருக்கும். பாலுங்கிறது பேரு, தேவருங்கிறது எங்கே வாங்கிய பட்டம் அப்படிங்கிற வசனம் ரொம்ப புகழ்பெற்ற வசனம். ஆனா அந்த காட்சியிலே ஒரு முரண்பாடு இருக்கும். இந்த தேவருங்கிறது எங்கே வாங்கிய பட்டம் அப்படின்னு கேட்கிற அந்த சிறுவன், அவனே ஒரு பார்ப்பன சிறுவன். அவன் போட்டிருக்கிற பூணூல் கூட கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் வாங்கின ஒரு மாஸ்டர் டிகிரி கிடையாது, அதுவும் ஒரு சாதி அடையாளம் தான். நான் கரையேறிட்டேன், நீங்க எப்ப கரையேற போறேன் அப்படின்னு அந்த சிறுவன் கேட்பான். ஆனா அவனும் கரையேறல, அவனும் அதே சாதி அடையாளத்தோட தான் இருக்கான். ஆனாலும் அந்த கேள்வியில ஒரு நியாயம் இருக்கிறது. பாலுங்கிறது பேரு, தேவருங்கிறது எங்கே வாங்கிய பட்டம் அப்படிங்கிறது. இதுல மிக முக்கியமா நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, படித்து வாங்கிய பட்டம் அதுதான் சாதி பட்டத்தை விட மேலானது என்று நினைக்கக்கூடிய ஒரு சிந்தனை எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் அது திராவிட இயக்கம் திமுகவிடம் தான் வந்தது. அப்ப மதத்தை ஒழிக்கணும் அப்படின்னு periyar சொன்னப்ப அந்த இடத்துல என்ன வைக்கிறதுங்கிறப்ப மொழி உணர்வை திமுக முன் வைத்தது. சாதி பட்டத்தை தூக்கி போடணும்னு periyar சொன்னப்ப சாதி பட்டத்திற்கு பதிலாக படித்து வாங்கிய பட்டத்தை திமுக முன் வைத்தது. anna ஒரு படத்திற்கு வசனம் எழுதுகிறார்னா சினிமா டைட்டில் வந்தது C N Annadurai M A. Anbazhagan Nedunchezhiyan ஒரு புத்தகத்தை எழுதுகிறார்கள் என்றால் நெடுஞ்செழியன் எம்ஏ என்று புத்தகத்திலே போட்டார்கள். கா அன்பழகன் எம்ஏ என்று புத்தகத்திலே போட்டார்கள். அப்ப படித்து வாங்கிய பட்டம் தான் சாதி பட்டத்தை விட மேலானது. சாதி பட்டத்தை தூக்கி போட்டுவிட்டு அங்கே படித்து வாங்கிய பட்டத்தை வைத்தார்கள். கலைஞர் அவர் பட்டதாரி கிடையாது. anna பட்டதாரி, அன்பழகன் பட்டதாரி, நெடுஞ்செழியன் பட்டதாரி, கலைஞர் பட்டதாரி இல்லை. ஆனால் அவர்தான் ஒரு லட்சக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்கியவராக இருந்தார். முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கட்டணச் சலுகை வழங்கியதில் இருந்து ஆரம்பித்து ஏராளமான பட்டதாரிகளை உருவாக்கியவராக கலைஞர் இருந்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப சாதி பெருமையை விட கல்வி பெருமைதான் மேலானது என்பதை தொடர்ச்சியாக திமுக வலியுறுத்தி கொண்டே இருந்தது. அதனாலதான் கிராமப்புற மாணவர்களுக்கு இடஒதுக்கீட்டில் இருந்து நுழைவுத் தேர்வை ஒழித்ததிலிருந்து இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டங்கள் வரைக்கும் கல்வி பெருமைதான் சாதி பெருமை விட மிக முக்கியமானது என்பதை தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு பண்பாட்டு இயக்கமாக திமுக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நான் முதலே சொன்னது மாதிரி periyar மதத்தையே ஒழிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அதற்கு பதிலாக மொழி உணர்வை திமுக முன்வைத்தது. அப்படிங்கிறப்ப Periyar மொழியை பற்றி என்ன விதமாக பார்த்தார், அவருடைய பார்வை என்னவாக இருந்தது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு பல பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, periyar தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டார், அவர் தமிழர்களுக்கு விரோதி, தமிழினத்துக்கு தமிழ் மொழிக்கு அவர் எதிரி அப்படிங்கிற விஷயங்கள் இன்னைக்கு பலவேறாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு மொழி பற்றிய நவீன சிந்தனை இல்லாதவர்கள் மட்டும்தான் இப்படியான குற்றச்சாட்டுகளை பெரியாரின் மீது சொல்ல முடியும். மொழியை பற்றி ரெண்டு விதமான பார்வைகள் இருக்கிறது. ஒன்று என்னன்னா, மொழிங்கிறது வெறுமனே கருத்து வெளிப்பாட்டுக்கான ஒரு கருவி. நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க, அவ்வளவுதான். ஒரு கம்யூனிகேஷனுக்கான ஒரு மீடியா அப்படிங்கிறது ஒரு பார்வை. இன்னொன்று, மொழியை உயிருக்கு மேலாக வழிபடுவது அப்படிங்கிறது இன்னொரு பார்வை. பெரியார்ட்ட மூணாவதா மொழியை பற்றி ஒரு பார்வை இருந்தது. அது என்னன்னா, மொழிங்கிறது வெறுமனே கருத்து வெளிப்பாட்டுக்கான கருவி மட்டும் இல்ல, மொழிக்குள்ள ஒரு அதிகாரம் இருக்குது. சமூகத்துல என்னென்ன அதிகாரம் இருக்குதோ அது அத்தனையும் மொழிக்குள்ள பிரதிபலிக்கும். சமூகத்துல ஜாதி இருக்கா, அது மொழியில இருக்கும். சமூகத்துல வந்து ஒரு மதவாதம் இருக்குதா, அது மொழியில இருக்கும். சமூகத்துல ஒரு ஆணாதிக்கம் இருக்கா, அது வந்து மொழியில இருக்கும். இப்ப நீங்க ஒரு ஆண்பால் சொல் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்ப அறிஞன், கவிஞன், சான்றோன் இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் பெண்பால் வார்த்தையே இருக்காது. இதெல்லாம் உயர்ந்த சொற்கள். அதே நேரத்தில் அவளை, விதவை இந்த மாதிரியான வார்த்தைகள் வார்த்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்பால் சொற்களை சேர்க்க சொல் இருக்காது. அதெல்லாம் ஒரு இழிவான வார்த்தைகள். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சுதந்திரம் வாங்கி, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து விட்டது. இப்போ தமிழன் அப்படின்னா தமிழச்சின்னு சொல்கிறோம். இந்தியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு பெண்பால் சொல்லே கிடையாது. இது இங்கிலீஷில் சொன்னீங்கன்னா அது ஆண்பால் பெண்பால் ரெண்டுக்கும் பொதுவான ஒரு சொல். ஆனால் தமிழிலே சொன்னோம் என்று சொன்னால் இந்தியன்கிற வார்த்தைக்கு ஒரு பெண்பால் சொல்லே இல்லை. அப்போ periyar அதை வந்து தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார். மொழிங்கிறது சமத்துவமாக இருக்கணும், அதில் ஒரு அதிகாரம் இருக்கக்கூடாது, அதில் ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதை periyar தொடர்ந்து கேள்வியாக முன்வைத்தார். அதைத்தான் அவர் மொழியின் மீதான விமர்சனமாக முன்வைத்தார். அதை திமுக நிகழ்த்தி காட்டியது. எப்படி நிகழ்த்தி காட்டியதுன்னு சொன்னால், இந்த காலத்தினிடம் கருப்பு சிவப்பு புத்தகத்தில் மாற்றுத்திறனாளிகள் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு தீபக் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அவர் சொல்லுகிறார், வெண் குஷ்டம் அப்படின்னு தான் அந்த நோயினுடைய பெயர் இருந்த பொழுது கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் அதை வெண் புள்ளி என்று மாற்றுகிறார். அதே போலதான் மாற்றுத்திறனாளிகள் என்கிற ஒரு வார்த்தையை கலைஞர் தான் அதை உருவாக்கி அது மக்களுடைய நடைமுறைக்கும் கொண்டு வருகிறார். இந்தியாவில் நீங்கள் எந்த அரசியல் இயக்கத்தை எடுத்து பார்த்தாலும் நிறைய தலைவர்கள் போராடி இருப்பார்கள், தியாகங்கள் செய்திருப்பார்கள், சிறைக்கு சென்றிருப்பார்கள், எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்க அரசியல் ரீதியாக பண்ணியிருப்பாங்க. ஒரு மொழி ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக ஒரு சமத்துவம் முக்கியம் என்று உணர்ந்ததை செய்து காட்டியவர் கலைஞர் மட்டும்தான். அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்ப திருநங்கைகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அங்கீகரித்து அதுக்கு சட்டபூர்வமான அங்கீகாரம் கொடுத்தது திமுக. மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உருவாக்கியது திமுக.
குடிசை மாற்று வாரியம் அப்படிங்கிறத கலைஞர் உருவாக்கினார்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் குடிசை மாற்று வாரியம் அப்படிங்கிறது கூட ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக்கி விட வேண்டும் என்று சொல்லி நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அப்படின்னு அதை மாற்றுகிறார். காலனி என்கிற வார்த்தையை அகற்றுகிறார். ஆதிதிராவிடர் நலத்துறை விடுதி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை விடுதி என்பதை சமூக நலத்துறை விடுதி என்று மாற்றுகிறார். அப்போ ஒரு மொழியில ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, அங்கேயும் ஒரு சமத்துவம் இருக்க வேண்டும். அது வடமொழியிலிருந்து தமிழ் சொல்லுக்கு மாற்றுவது மட்டும் மொழிக்கான உரிமை கிடையாது. தமிழ் மொழிக்குள்ளேயும் ஒரு ஏற்றத்தாழ்வு அதிகாரம் இருந்ததுன்னா அதையும் நீக்க வேண்டும் என்கிற ஒரு பண்பாட்டு செயல்பாடை தொடர்ச்சியாக திமுக முன்னெடுத்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி periyar தமிழ் இலக்கியங்களை விமர்சிக்கிறப்ப ஏன் விமர்சிக்கிறார்னா, அதுக்குள்ள ஒரு ஆணாதிக்கம் இருக்கு அல்லது ஒரு பார்ப்பனியம் இருக்குதுன்னா அது குறித்த விமர்சனங்கள் முன்வைக்கிற பொழுது அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக திமுக செயல்பட்டது. இப்ப நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, திமுக ஒரு மொழி உணர்வை முன்வைத்தது அப்படின்னு சொல்றப்ப எந்தெந்த இலக்கியங்களை எல்லாம் annaவும் கலைஞரும் தூக்கி பிடித்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, தமிழ் இந்தியாவுடைய மரபை வந்து ரெண்டா பிரிப்பாங்க. ஒன்று வைதீகம். வைதீகம்னா வேற ஒன்றும் கிடையாது, வேதம் பிளஸ் ஐதீகம். வேதத்தையும் பார்ப்பனருடைய அதிகாரத்தையும் ஏற்றுக்கொண்டது வைதீகம். அதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தத்துவம் நீண்ட காலமாக இருந்தது. பௌத்தம், சமணம், ஆசீர்வாகம், லோகாயம், சாங்கியம் என்கிற அந்த மரபு வந்து அவைதீகம், நான் வைதீகம், ஆ வைதீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. திமுக எந்தெந்த இலக்கியங்கள்லாம் தூக்கி பிடிச்சது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, தமிழ் அப்படின்னாலே அது கம்பராமாயணம், பெரிய புராணம், தேவாரம், திருவாசகம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்தில் திமுக என்ன செய்தது அப்படின்னு சொன்னா, திமுக தூக்கி பிடித்தது எல்லாமே பௌத்த சமண இலக்கியங்கள். திருக்குறள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு சமண இலக்கியம். நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் யாரை வேண்டுமானாலும் கூப்பிட்டு தேவாரத்தில் ரெண்டு வரி சொல்லுங்கன்னு கேட்டா தெரியவே தெரியாது. கம்பராமாயணத்தில் ஒரு வரி சொல்லுங்கன்னா தெரியவே தெரியாது. திருக்குறளை சொல்லுங்கன்னா தப்பும் தவறுமா கூட ஒரே ஒரு திருக்குறளாவது அவங்க சொல்லிடுவாங்க. திருக்குறளை தமிழர்களிடம் கொண்டு போய் முழுக்க முழுக்க சேர்த்ததிலே திமுகவுக்கு தான் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. பேருந்துகளில் திருக்குறளை எழுதி போட்டதாக இருக்கட்டும், வள்ளுவர் கோட்டம் கட்டியதாக இருக்கட்டும், கன்னியாகுமரியிலே வள்ளுவர் சிலை வைத்ததாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக திருக்குறளை கொண்டு போய் சேர்த்ததுல திமுகவுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா சிலப்பதிகாரம். அது ஒரு சமண காப்பியம். சிலப்பதிகாரத்தை தான் கலைஞர் பூம்புகார் என்கிற திரைப்படத்தினுடைய கதைவசனமாக அதை எழுதுகிறார். பூம்புகாரையும் அவர் உருவாக்குகிறார். மந்திரிகுமாரி அப்படின்னு ஒரு பட படத்தை வந்து கலைஞர் கதைவசனம் எழுதுகிறார். அந்த மந்திரிகுமாரி கதையினுடைய அடிப்படைங்கிறது குண்டலகேசிங்கிற ஒரு பௌத்த இலக்கியம். ஆக மொத்தம் இந்த தமிழ் மொழி அப்படின்னாலே அது ஒரு சமய சார்புள்ள இலக்கியங்களாக இருந்ததையெல்லாம் முற்றிலுமாக மாற்றிவிட்டு வைதிகத்துக்கு எதிரான இலக்கியங்களை மட்டுமே தூக்கி பிடித்ததாக இருந்ததுதான் திமுகவுடைய மிகப்பெரிய பண்பாட்டு பங்களிப்பு.
அது மட்டும் இல்லாமல் periyar அந்த விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, ஒரு இலக்கியத்தின் மீது, அவர் பழைய இலக்கியங்கள் மீது, இப்போ நம்ம வள்ளுவர் கோட்டம் பற்றி பேசுகிறோம், திருக்குறளை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் திருக்குறளையும் periyar விமர்சித்திருக்கிறார். என்ன விமர்சித்திருக்கிறார் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு ஒரு குறள் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு குறள் தான், தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதொழுவால் பெய்யன பெய்யும் மழை. இந்த திருக்குறளுக்கான அர்த்தம் உங்களுக்கு தெரியும். ஒரு பொண்ணு காலையில் எந்திரிச்சு காஃபி கூட குடிக்காம, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடாமல், காலையில் டெய்லி எந்திரிச்சு புருஷனோட காலை தொட்டு கும்பிட்டுட்டா மழை பெய் அப்படின்னு சொன்னால் மழை பெய்யும். இந்த திருக்குறளுக்கு இதுதான் அர்த்தம். திருக்குறளுக்கு பல பேர் உரை எழுதியிருக்கிறார்கள். பரிமேலழகர், நச்சினார்க்கினியார்லேருந்து ஆரம்பிச்சு சாலமன் பாப்பையா, சுஜாதாலேருந்து கடைசியாக வைரமுத்து வரைக்குமே உரை எழுதியிருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் சொன்ன உரை என்னன்னு சொன்னா அந்த திருக்குறளுக்கு தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதொழுவால் பெய்யன பெய்யும் மழைனா, கடவுளை கூட தொழாமல் கணவனை தொழக்கூடிய ஒரு பெண் பெய் என்று சொன்னால் மழை பெய்யும் அப்படிங்கிறத எல்லாரும் எழுதிய உரை. அப்ப periyar கடுமையாக விமர்சிக்கிறார், இது ஒரு ஆணாதிக்கத்தனமான திருக்குறள் இல்லையா, கணவனை தொழுவதுங்கிறது மிகப்பெரிய வந்து ஒரு ஆணாதிக்கம் இல்லையா என்று சொல்லி periyar கடுமையாக விமர்சிக்கிறார். அப்ப திராவிட இயக்கம் என்ன செய்யுதுன்னா, இதுக்கு வேற ஏதாவது அர்த்தம் இருக்குதா அப்படின்னு சொல்லி முயற்சித்து பார்ப்போம் அப்படிங்குது. ஏன்னா இன்னைக்கு நவீன இலக்கிய சிந்தனை என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இலக்கியம் வந்து படைக்கப்பட்டதுன்னா அந்த இலக்கியத்தை வந்து படைத்தவர் அவர் என்ன வேணும்னாலும் நினைச்சு எழுதி போகலாம், அதை படிப்பவர்கள் தான் அதற்கான அர்த்தத்தை உருவாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன இலக்கிய சிந்தனை சொல்லுகிறது. ஒரு சொல்லுக்கு கூட ஒவ்வொரு காலகட்டத்திலும் வேற வேற அர்த்தம் இருந்திருக்கிறது. இப்ப சேரி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லோரும் சேர்ந்து வாழக்கூடிய இடத்தினுடைய பெயர் தான் சேரி. நீங்க பழந்தமிழ் இலக்கியங்கள்ல பார்ப்பனச்சேரி அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறது. பார்ப்பனர்கள் சேர்ந்து வாழக்கூடிய இடம் பார்ப்பனச்சேரி. ஆனால் இன்றைக்கு சேரின்னு சொன்னா அது ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டுமே வாழக்கூடிய ஒரு இடம் என்று சொல்லி ஒரு அர்த்தம் உருவாகிவிட்டது. சமண மதத்துல பல்வேறு வகையான ஞானத்துல கேவல ஞானம் அப்படிங்கிறது ஒரு ஞானம். ஆனால் இன்னைக்கு கேவலம் என்பது ஒரு இழிவான வார்த்தையாக மாற்றப்பட்டுவிட்டது. அப்படி ஒரு சொல்லுக்கு ஒரு இலக்கியத்துக்கு வேற வேற அர்த்தம் வருகிறது. அப்ப அந்த அர்த்தத்தை எப்படி உண்டாக்க முடியும் அப்படிங்கிறப்பதான் தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதொழுவால் பெய்யன பெய்யும் மழை அப்படிங்கிற திருக்குறளுக்கு periyar கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறப்ப புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர் ஒரு கதைப்பாடல் எழுதுகிறார். அந்த கதைப்பாடல் என்னன்னா, ஒரு ஹீரோ ஹீரோயின், தலைவன் தலைவி. அந்த தலைவன் வந்து மிகப்பெரிய கொடைவள்ளல். அவனுடைய மனைவி வந்து வந்திருக்காங்க. காலையில பார்த்தா அவங்க வீட்டு வாசல்ல உதவி கேட்டு ஒரு பெரிய கூட்டம் நிற்கிது. கல்விக்கு உதவி வேணும், பொருள் வேணும், எல்லாரும் வரிசையா நிற்கிறப்ப அந்த மனைவி சொல்றாங்க, இவங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் நீங்க வந்து உதவி செய்யுங்க அப்படிங்கிறப்ப கொடைமழை பொழிகிறது, அதுதான் பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் எழுதுகிறார். ஒரு தலைவன் கொடைவள்ளல், அவனுடைய மனைவி தேவைப்பட்டவங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கிறது தான் பெய்யன பெய்யும் மழைன்னு. கலைஞர் இதை விட ஒருபடி மேலே போகிறார். அவர் என்ன எழுதுகிறான்னு சொன்னா, தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதொழுவால் பெய்யன பெய்யும் மழை. இந்த திருக்குறளுக்கு கலைஞர் எழுதிய உரை அப்படின்னா, ஒரு மழை அப்படின்னு சொன்னா மழை பெய்யுதா? மழை இப்போ மழைக்காலம், ஆனால் இப்போ மழை பெய்யலை. மழை என்பது தானாகவே பெய்யக்கூடியதுதான் ஒரு மழை. நான் சொல்லியோ அல்லது நம்முடைய துணை முதலமைச்சர் சொல்லியோ அல்லது நம்முடைய கனிமொழி எம்பி அவர்கள் சொல்லியோ அல்லது இமயம் சொல்லியோ யார் சொல்லியும் மழை பெய்யாது. மழை என்பது இயற்கையாக அதுவாக பெய்ய வேண்டும். யாராவது சொல்லி அது மழை பெய்யவே பெய்யாது. அதுதான் கலைஞர் அந்த திருக்குறளுக்கு என்ன உரை எழுதினார் சொன்னால், யாராவது சொல்லி பெய் என்று சொல்லி ஆணையிட்டவுடன் ஒரு மழை நடுநடுங்கி பெய்தால் அது ஒரு அடிமை மழை. அப்படித்தான் கடவுளை கூட தொழாமல் கணவனை தொழக்கூடிய மனைவியும் அந்த மலையைப் போல ஒரு அடிமை என்று சொல்லி அந்த திருக்குறளுக்கு உரை எழுதினார். அப்ப காலங்காலமா ஒரே ஒரு திருக்குறள் தான், அதுக்கு ஒரே ஒரு உரையைத்தான் எல்லாருமே எழுதிட்டு இருந்திருக்காங்க. கலைஞர் மட்டும்தான் அதை மாற்றி யோசித்தார். அந்த திருக்குறளுக்கு ஒரு புதிய ஒரு பெண்ணிய நோக்கிலே ஒரு அர்த்தத்தை ஒரு உரையை எழுதினார். அப்படிங்கிறதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்ப பெரியாருடைய தொடர்ச்சியாக periyar எதை எதெல்லாம் விமர்சித்தாரோ அதுல periyar சிந்த சிந்தை சிந்தித்தனுடைய தொடர்ச்சியாக மட்டுமல்ல, periyar சில இடங்களில் இடைவெளிகளை விட்டு போனார் என்று சொன்னால் அந்த இடைவெளிகளையும் நிரப்பியதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மிக மிக முக்கியமான ஒரு பண்பாட்டு சாதனை. ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லிவிட்டு நான் வந்து விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு நேத்து சுந்தரவடிவேல் அப்படிங்கிறவரை பற்றி சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். நம்ம காமராஜர் இருக்கல, பெருந்தலைவர் காமராஜர் அவர் வந்து கல்வி ரீதியாக பல சாதனைகள் செய்திருக்கான்னு சொல்கிறோம் இல்லையா? அதற்கு மிக முக்கியமான காரணம் நேத்து சுந்தரவடிவேலு. அவர்தான் அந்த பொதுக்கல்வித்துறை அதிகாரியாக இருந்தவர். காமராஜர் சத்துணவு போட்டதாக இருந்தாலும் சரி, அல்லது ஈவினிங் காலேஜ் மாலை நேர கல்லூரிகள் கொண்டு வந்தது, இது எல்லாத்தையும் செய்தவர் நேத்து சுந்தரவடிவேலு. அவர் வந்து கல்வி அதிகாரி, அவர் வந்து பெரியாரிஸ்ட், ஒரு தீவிரமான ஒரு பெரியாரிஸ்ட். periyar தான் காமராஜரும் அவரை அனுப்புகிறார். புரட்சியாளர் periyar என்று சொல்லி அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நேத்து சுந்தரவடிவேலு வந்து திருமணம் செய்வது என்று சொல்லி முடிவெடுக்கிற பொழுது அவர் வந்து ஒரு காதல் திருமணம் செய்கிறார். காந்தம்மாள் அப்படிங்கிறவங்களை காதல் திருமணம் செய்கிறாங்க. அவங்க வந்து ஒரு தேவதாசி முறையை ஒழிக்க போராடிய ஒரு சமூகத்தில் பிறந்தவங்க. அப்ப periyar தான் வந்து பெண் வீட்டார் சார்பாக போய் நேத்து சுந்தரவடிவேலும் திருமண ஏற்பாடுகளை பற்றி பேசுகிறார். அப்ப சொல்றார் வந்து கல்யாணத்துக்கு ஒரே ஒரு கண்டிஷன் அப்படிங்கிறாரு. சுந்தரவடிவேல் கேட்கிறார் என்ன கண்டிஷனுங்கிறப்ப, நீங்க அந்த கல்யாணத்துல கண்டிப்பா தாலி கட்டணுங்கிறார். அது ஒரு சாதி மறுப்பு சுயமரியாதை திருமணம், ஆனா அந்த கல்யாணத்துல நீங்க தாலி கட்டணுங்கிறாரு. சுந்தரவடிவேலுக்கு பயங்கர அதிர்ச்சி. நீங்க தானே சொல்லியிருக்கீங்க தாலிங்கிறது அடிமை சின்னம் சொல்லியிருக்கீங்க, நான் எப்படி தாலி கட்ட முடியும், நான் தாலியெல்லாம் கட்ட முடியாதுங்கிறாரு. அவர் பெரியாரை விட தீவிரமான ஒரு பெரியாரிஸ்ட், நான் தாலியெல்லாம் கட்ட முடியாது அப்படிங்கிறாரு. அப்ப periyar என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இவர்கள் தேவதாசி முறையை ஒழிப்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம். தேவதாசி முறை என்பது தாலியை வந்து மறுக்கிறது. ஒரு பொண்ணு வந்து தாலி கட்டி குடும்பம் திருமணம் செய்து ஒரு இயல்பான குடும்ப வாழ்க்கை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி பொட்டு கட்டி கடவுளுக்கு வந்து தாலி கட்டுவதுன்னு சொல்லி பொட்டு கட்டக்கூடிய ஒரு தேவதாசி முறை, அதை ஒழிப்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம். அங்க வந்து தாலிங்கிறது மறுக்கப்பட்டது. எங்கே எந்த உரிமை மறுக்கப்பட்டதோ அந்த உரிமைக்காக போராடுவதுதான் ஒரு சுயமரியாதைக்கான போராட்டம் என்பதுதான் பெரியாருடைய நிலைப்பாடு. வரட்டுத்தனமாக அவர் வந்து உரிமைகளை பேசவில்லை.
எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, ஆனால் ஒருவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னால் அவர் கோயிலுக்குள் போவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டால் அதற்காக போராடுங்கிறது மிக முக்கியம். அதே மாதிரி தான் தாலி என்பது அங்கே மறுக்கப்பட்டது என்று சொன்னால் தாலி கட்டுவதற்காக போராடுவது ஒரு உரிமைக்கான போராட்டம் அப்படிங்கிறதான் பெரியாரோட நிலைப்பாடாக இருந்தது. இது பெரியாரோட நிலைப்பாடுனா கலைஞர் இதை இன்னும் ஒருபடி தாண்டி போய் என்ன செய்தார் என்று சொன்னால், அந்த தேவதாசி முறை, அதாவது திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, கோயிலுக்கு தான் பொட்டு கட்ட வேண்டும் என்கிற தேவதாசி முறையை எதிர் ஒழிப்பதற்காக போராடிய, பெண்கள் இயல்பாக திருமணம் செய்து கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காக போராடிய மூவலூர் ராமாமிர்தம் அம்மையோட பெயரை ஒட்டுமொத்தமாக எல்லா பெண்களுடைய திருமணத்திற்கான நிதியுதவி திட்டத்திற்கு கலைஞர் சூட்டினார் என்பது மிகப்பெரிய ஒரு பண்பாட்டு செயல்பாடு. Anna செய்தது, கலைஞர் செய்ததை தொடர்ச்சியாக திமுக முன்னெடுத்துக் கொண்டே வருவதை பார்க்கிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தொடர்ச்சியாக மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சிகள் நடத்துவதாக இருக்கட்டும், இலக்கிய திருவிழாக்களை நடத்துவதாக இருக்கட்டும், உயரிய விருதுகள் பெற்ற எழுத்தாளர்களுக்கு கனவு இல்லங்கள் அளிப்பதாக இருக்கட்டும், தோ பரமசிவன் போன்ற மிக முக்கியமான எழுத்தாளர்களுக்கு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு செய்வதாக இருக்கட்டும், பண்பாட்டு செயல்பாடுகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டிருக்கிறார். இப்ப நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த அறிவு திருவிழாவை நடத்துகிறார். எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு அஞ்சு மாசம் தான் இருக்குது. முற்போக்கு புத்தக காட்சி நடத்தலை அப்படின்னா நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படிலாம் யாரும் சொல்ல போறது கிடையாது. இந்த முற்போக்கு புத்தக காட்சி நடத்தினாதான் நாங்கள் ஓட்டு போடுவோம்னு யாரும் சொல்ல போறது கிடையாது. ஆனாலும் தேர்தல் வேலை, அரசியல் வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் பண்பாட்டு செயல்பாடு என்பதும் தொடர்ச்சியாக எங்களுடைய வேலைகளுடைய ஒரு பகுதி என்பது திமுகவுடைய இயல்பு. இன்றைக்கு இந்த அமர்வுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய கனிமொழி அவர்கள் சென்னை சங்கமம் என்கிற ஒரு பண்பாட்டு செயல்பாட்டை முன்னெடுத்தார். இப்படித்தான் தொடர்ச்சியாக திமுக வெறுமனே அரசியல் செயல்பாடுகளை மட்டுமல்ல பண்பாட்டு செயல்பாடுகளையும் தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டே இருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். திமுகவுடைய அரசியல் சாதனைகள் பற்றி ஏராளமான புத்தகங்கள் வந்திருக்கின்றன. திமுக நிகழ்த்திய பொருளாதார சாதனைகள் பற்றி சமீப காலமாக ஜெயரஞ்சன் போன்ற பலரும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். திமுக நிகழ்த்திய பண்பாட்டு சாதனைகள் பற்றியும் தொடர்ச்சியாக பேச வேண்டும். அது குறித்தும் ஆழமான ஆய்வுகள் வர வேண்டும். அந்த அதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக கண்டிப்பாக இந்த கருத்தரங்கம், இந்த அமர்வு இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.